அறுபத்தி இரண்டாயிரம் காலி பணி இடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் திருவாரூரில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மின் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு சிஐடியு தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மின்சாரத்துறையில் அறுபத்தி இரண்டாயிரம் காலி பணி இடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும், ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்திட வேண்டும், ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும், கேங்மேன்களுக்கு ஆறு சதவீதம் ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும், கள உதவியாளர்களாக மாற்றிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் திட்ட தலைவர் சகாயராஜ் தலைமையில் திட்ட செயலாளர் ராஜேந்திரன், கோட்ட செயலாளர்கள் வீரபாண்டியன், வினோத், சிஐடியு மாவட்ட தலைவர் அனிபா, மாவட்ட செயலாளர் மாலதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வாரியத்தில் மின்சார வாரியத்தில் பணி புரிகின்ற ஒப்பந்த தொழிலாளிகளை பணி புரிகின்ற ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்தி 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 நிரந்தரப்படுத்தி.